பேணி லட்டு, சுவையான சீனி புட்டு.
இப்படியான உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான பால் புட்டு செய்து இந்த பால் புட்டோடு ஒரு அருமையான டீயும் குடிக்கும் பொழுது உங்களுடைய காலை சாப்பாடு திருப்தியாக சாப்பிட்டதாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டீயும் விட்டு அதோட குடித்து இந்த புட்டையும் சாப்பிட்டு கொள்ளுங்கள். இப்படி நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். பால் புட்டு மிக இலகுவாக செய்யும் முறை. வேறு வேறு முறைகள் இருக்குது, அது கொஞ்சம் நேரம் எடுக்கும். உருட்டி உருட்டி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுப்பது. இது நாமல் வழமையாக புட்டுக்கு மா குழைப்பது போல் குழைத்து இந்த மாதிரி எடுக்க வேண்டும். எப்படி புட்டுக்கு மா குழைக்கிறோமோ அப்படி இந்த புட்டுக்கு மா குழைத்தோமில்ல, அதே மாதிரி இப்போ குழைத்து எடுத்திருக்கின்றோம். இதற்குள் தேங்காய் பூ கலக்கக்கூடாது. தேங்காய் பூ கலக்காமல் ஒரு வடிப்பானில் போட்டு ஆவியிலே அவிய வைக்கிறது. ஊரில் நீத்துப்பட்டியிலே அவித்து எடுக்கிறது. இங்கே வந்து நாங்கள் இப்படி ஒரு வடிப்பானில் போட்டு இப்பொழுது அந்த புட்டு குழைத்த புட்டு மாவை போட்டு அவித்து எடுக்க போகின்றோம். இந்த பால் புட்டு செய்கிறதுக்கு அரிசி மாவுதான் நீங்கள் புட்டு அவிக்க வேண்டும். அரிசி மாவில் தான் செய்ய வேண்டும். வெள்ளை மாவு கோதுமை மாவில் செய்தெல்லாம் அது ருசி கொஞ்சம் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இது வந்து அவிந்து விட்டது. பாருங்கள் பாருங்க, புட்டு நன்கு அவிந்து விட்டது. இதை நல்லாக இந்த மாதிரி உளுத்தி எடுங்கோ. கொஞ்சம் ஆறுன பிறகு இதை பால் புட்டாக ஆக்குவோம். தேங்காய் பூ போடாமல் அவித்த மாவு இதில் தான் இப்பொழுது பால் புட்டு செய்ய போகின்றேன். இந்த அளவுக்கு நீங்கள் பால் புட்டு செய்கிறதுக்கு எடுத்தால் இதே அளவால் அரைவாசிக்கு பால் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது அடுப்பில் சட்டியை வைத்து அதுக்கு பாலை விட்டு பாலை கொதிக்க விட போகிறோம். இந்த பால் புட்டு நீங்கள் இனிப்பாக சாப்பிட வேணுமா இருந்தால் இந்த பாலுக்குள்ளே வெல்லம் அல்லது சர்க்கரை சீனி போட்டு கரைத்து போட்டு இப்படி காய்ச்ச வேண்டும். பாலை வந்து அடுப்பில் வச்சு சூடாக்க வேண்டும். ஒரு கொதி கொதிச்சா போதும்.
பாலை காய்ச்சும் பொழுது அதற்குள்ளே ஒரு சிறிதளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்கள். பாலுக்கு அளவான உப்பு. இப்படி கொதி வந்த உடனே அந்த புட்டை அதுக்குள்ளே போட்டு நல்லாக பிரட்டி எடுக்கும் பொழுது பால் புட்டு உங்களுக்கு ரெடி ஆகிவிடும். சீனி அல்லது சர்க்கரை போடாவிட்டால் இந்த பால் புட்டுக்கு நீங்கள் என்னவும் சேர்த்து சாப்பிடலாம், ஏதாவது சம்பலோ அப்படி. தேங்காய் பாலில் கூட இப்படி செய்யலாம். தேங்காய் பால் செய்யும் பொழுது அதுவும் நல்ல வாசனையாக வரும். இந்த மாதிரி பிரட்டி எடுங்கோ. அருமையான பால் புட்டு, எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பால் புட்டு ரெடி. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணுமென்றாலும் விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். தேங்காய் பாலில் செய்தால் இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். அருமையான பால் புட்டு நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். இது Ammaplantsandcooking. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். புதிதாக பார்ப்பவர்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை கண்டிப்பாக அமர்த்துங்கள். அப்பொழுது நாங்கள் போடுகின்ற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.